ஹலோ வியூவர்ஸ், நீங்கள் கேட்டுட்ருக்கிறது மேகதூதம் தமிழ் நாவல்கள். இது தமிழ் நாவல்களின் சங்கமம்.
சந்திப்போமா அத்தியாயம் இருபத்தி நாலு. பேசிக்கொண்டே தியாவின் மடியில் தலை வைத்து படுத்துக்கொண்டான் விஸ்வா. பேச்சினூடே பிஜு லவ் பண்ணா பிஹேவியர் கூட மாறிடுமா என்ற கேள்வியை முன்வைத்தாள் அவள். படுத்திருந்தவன் எழுந்து அமர்ந்து கொண்டான். இப்போ என்ன கேட்ட? உனக்கு மட்டும் எப்படி இந்த மாதிரி தோணுது என்று சொல்லிவிட்டு அவள் தாடையை பிடித்து, உண்மையை சொல்லு, நீ அந்த மதியா என்று பேச்சை முடிப்பதற்குள் வாயை கழுடா வளர்ந்துக்கிட்டவனே, கடுப்பேற்றுற மாதிரி காமெடி பண்ணாத, அந்த மதியும் அவன் மூஞ்சியும் அவன் ஹேர் ஸ்டைலும் என்று சொல்லும்போது முகம் அஷ்டகோணலாக மாறியது. அவனை லவ் பண்ணுறதுக்கு ஆதவன் படத்தில் தலைவர் சொன்ன மாதிரி என் காலில் நானே கல்லை கட்டி கடலில் குதிச்சிருவேன் என்று வெறுப்பை கக்கினாள். அதை கேட்டு மௌனமாக சிரித்துவிட்டு, எனக்கு நம்பிக்கை இல்லை, இருக்கட்டும், கத்திரிக்காய் முத்தனா கடை வீதிக்கு வந்து தானே ஆகணும் என்றான். போடா டேய், உன்கிட்ட போய் கேட்டேன் பாரு, சரியான சாம்பார்டா நீ, அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வரமாட்ட, நான் அண்ணா கிட்ட கேட்டுக்கிறேன் என்று அழுத்து கொண்டாள். எது நான் சாம்பாரா? இந்த சாம்பார் பின்னாடி எத்தனை பேர் சுற்றுறாங்க தெரியுமா? ஐயாவோட பவர் தெரியாமல் பேசுகிற, அப்புறமா ஃபீல் பண்ணுவேன் என்று அழுத்தி பேச தியாவிற்கு அவன் பேச்சில் ஏதோ பிடிபட, தன்யா யாரையோ லவ் பண்ணுறாடா, கொஞ்ச நாளாக அவள் பிஹேவியரே சரியில்லை, திடீர்னு சிரிக்கிறா, சில நேரம் டல்லாக இருக்கா என்று சொல்ல, இருக்கும் பாப்பு, இப்பெல்லாம் எல்லாம் பார்க்க பவ்யமாக தான் இருப்பாங்க, ஆளை பார்த்து எடை போட்டோம் நம்ம தான் முட்டாளாயிடுவோம். மேட்சுக்கு போன இடத்துல ஒரு பொண்ணுடி, டென்னிஸ் பிளேயர், ஆளாக்கு சைஸில் இருந்துக்கிட்டு பையன் கூட பார்க்காம விட்டா பாரு ஒரு அறை, அவனுக்கு காது கொஞ்சம் டவுட்டு தான் என்றான். எதுக்கு விஜு அடிச்சா என்று அவள் கேட்க, யாருக்கு தெரியும், ஆள் பார்க்க ஷார்ட்டாக க்யூட்டாக இருக்காளேன்னு சைட் அடிக்க போனோம், அவள் அடித்த அடியில் ஆல் பாய்ஸ் அப்பீட், அவள் இருக்க திசை பக்கமே திரும்பலை, அழகாக இருக்காங்கிற திமிரு என்று வாய் சொல்ல, ஆனால் எனக்கு அந்த திமிர் பிடிச்சவளை தான் பிடிச்சிருக்கு என்று எண்ணி சிரிக்க அதை தியா பார்த்து விட்டாள். விஜு இப்போ ஏன் சிரிச்ச சொல்லுடா என்று கேட்க அவன் இல்லை என்று மறுக்க அந்த இடமே அதகலப்பட்டது. அவன் சிரிப்பின் காரணம் அவன் அஞ்சே அறிந்து கொண்டாள். நாட்கள் நகர பொது தேர்வும் துவங்கியது. ஒரு நாள் இலக்கியம் தலைவனாக, இலக்கணம் தலைவியாக, தமிழ் தோழியாக கழிய, மறுநாள் ஷேக்ஸ்பியரும் டென்ஸும் இடம்பெற்றது. இவ்வாறாக இறுதி தேர்வான பயாலஜியை தியா எழுதி கொண்டிருக்க, விஸ்வா கம்ப்யூட்டர் சயின்ஸ் என்பதால் அவன் இரண்டு நாள் முன்பாகவே முடித்திருந்தான். இன்று இறுதி நாள் என்பதால் அனைவருக்கும் ஃபேர்வெல் என்னும் இறுதி நாள் கொண்டாட்டம் திட்டமிடப்பட்டிருந்தது. தேர்வை முடித்துவிட்டு வெளியேறியவள் கண்முன் தெரிந்தது மதியழகனின் சட்டை காலரை விஸ்வா பற்றியிருந்த காட்சிதான். ஒரு நிமிடம் அதிர்ந்தவள் பின் விஸ்வாவை போராடி விளக்கினாள். ஆனால் அதற்குள் அவன் முகத்தை விஸ்வாவின் கை பதம் பார்த்திருந்தது. ரத்தம் சொட்ட நின்றவனை பார்வையிலேயே எரித்தாள்.
அவள் பார்வை விஸ்வாவின் பக்கம் திரும்ப அவன் தன்னிலையை விளக்க முற்பட அவனை கையமர்த்தி தடுத்தவள் அவனிடம் திரும்பி, நான் பிறந்ததிலிருந்து அவனை பார்க்குறேன். அவன் ரீசன் இல்லாமல் யாரையும் அடிக்கவோ சண்டை போடவோ மாட்டான். உனக்கு ரத்தம் வர்ற அளவுக்கு அடிச்சிருக்கான்னா நீ தப்பு பண்ணியிருக்க, இதோட நிறுத்திக்க. இனி நீ அவன் பக்கம் பார்த்த உனக்கு தான் சேதாரம். ஆனால் அடுத்த முறை என் கையால் தான் இருக்கும். ஆக்ரோஷமாக சுட்டு விரல் நீட்டி எச்சரித்தாள். விஸ்வாவை நோக்கி, எனக்கு இப்போ வீட்டுக்கு போகணும் உடனே என்று முன்னால் நடக்க அவனும் மறுப்பு சொல்லாமல் சென்றான். அதன் பிறகு அதை பற்றியோ இல்லை அதற்கான காரணத்தையோ தியா அவனிடம் கேட்கவில்லை. ஏன் அவனிடம் முன்போல் பேசவும் இல்லை. முதலில் தானாக பேச முயன்று அது பலனளிக்கவில்லை. எனவே அவன் அமைதி காத்தான். நாட்கள் வாரமாக, வாரம் மாதமாக இருவர் நிலையிலும் மாற்றம் இல்லை. இதற்கிடையில் கௌதமும் வந்து சேர்ந்தான். வந்த சில தினங்களுக்குள் அவனுக்கு இவர்களின் மனக்கசப்பு புரிபடவே ஒரு நாள் இரவு மட்டும் விட்டுவிட்டான். அந்த கிராமத்து பாரம்பரியம் கொஞ்சம் வீட்டின் மாடியில் இருவரும் வெவ்வேறு திசையில் கைகளை கட்டிக்கொண்டு நின்றனர். ரெண்டு பேரும் இப்படியே முறைச்சிக்கிட்டே சுத்துங்கடா, என்ன ஏதுன்னு ஒரு இலவும் விளங்க மாட்டேங்குது. நல்லா தானே இருந்தீங்க, திடீர்னு என்னடா ஆச்சு? எரிச்சலாக சொன்னான் கௌதம். ஆனால் அதை காதில் போட்டு கொள்வேனா என்று அசைந்து கொடுக்காமல் முறுக்கி கொண்டு நின்றனர் தியாவும் விஸ்வாவும். பாப்புமா, அவன் தான் இவ்வளோ தூரம் கேட்குறானே, என்னன்னு தான் சொல்லேன் கெஞ்சலாக கேட்டான் விஷால். அண்ணா, இவன் தான் எல்லாத்துக்கும் காரணம், அவன்கிட்டே கேளுங்க என்றாள் காட்டமாக. விஸ்வாவோ, நீ சொன்னா நான் உடனே கேட்டுக்கணுமா பொடி என்பதாக பார்த்தான். விஷயம் அறியாவிட்டால் தலையே வெடித்துவிடும் கௌதமிற்கு. அலட்டி கொள்ளாமல், இந்த சீனுக்கு அவ்வளோ ஒர்த்திலடா என்று கௌதமிற்கு கண்ணாலேயே உணர்த்தினான் விஷால். கடைசியில் பொறுமையை சோதிக்காதங்கடா, என்னதான் நடந்துச்சு என்று கத்த இம்முறை வாயை திறந்து பேசியது விஸ்வாதான். பெருசா ஒன்றும் இல்லடாண்ணா, இந்த பெருமாள் அங்கிள் பையன் மதி இருக்கான்ல, அவன் என்கிட்ட வம்பு பண்ணான், அதான் மூஞ்சி மேலேயே உன்னை கொடுத்தேன், இவன் என்னடானா அதுக்காக மூஞ்சி தூக்கி வச்சுட்டு சுத்துறா என்று முடிக்க அவள் பார்வை அவனை குற்றம் சாட்டியது. கௌதமிற்கு யார் பெருமாள் என்பது சந்தேகம் என்றாலும் சிறுபிள்ளை சண்டையாகவே அவனுக்கு தோன்றியது. ஆனால் விஷால் ஏதோ ஒன்றை ஆராய்ந்தவன் ஒற்றை புருவம் தோய்த்து யோசனையில் ஆழ்ந்தான். தியாவிடம், பாப்பு அதான் அவன் சொல்றானே, இதுக்கு எதுக்கு கோவப்படுற என கௌதம் கேட்க அதற்காகவே காத்திருந்தவள் போல, அது அவளுக்கு தெரியாம தான் அவன்கிட்ட போய் இனிமே பிரச்சனை பண்ணா சும்மா இருக்க மாட்டேன்னு சொன்னாளா? அவ கோபத்துக்கு வேற காரணம் இருக்குடா கௌதம், முதல்ல அது என்னன்னு கேளு என்று விட்டு இதற்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதை போல திரும்பி நின்று கொண்டான் அவன். இவ்வளோ கோபம் வருது, இவனை பார்த்தா எனக்கே சில நேரத்தில் பயமாக இருக்குது. ரத்தம் வர்ற அளவுக்கு வெறி பிடிச்சவன் மாதிரி அடிக்கிறான், அதுவும் ஏதோ கிரிமினல் ஆட்டம் ஸ்கூல் கிரவுண்டில். ச்சே, ஏற்கனவே அப்பா இவனை வார்ன் பண்ணார். இவன் முன்கோபத்தால் என்ன நடக்க போகுதோன்னு ஜானுமா எவ்வளோ ஃபீல் பண்ணுறாங்க தெரியுமா? எதுக்கு எடுத்தாலும் கோவம், ஆத்திரம், சண்டை. அவன் வாயால் பேசுகிறான், இவன் சண்டை போடுறான். பார்க்குறவங்கள பொறுத்தவரை இவன் தான் கெட்டவனாக தெரிகிறான். நான் அவனை எச்சரிச்சேன் தான். ஏன்னா எனக்கு தெரியும் விஜு ரீசன் இல்லாமல் எதையும் செய்ய மாட்டான். ஆனால் எனக்கு கஷ்டமாக இருக்குண்ணா அவன் ஃப்யூச்சரை நினச்சி. இப்போ சொல்லுங்கண்ணா, நான் கோபப்படுறது தப்பா என்றபடி கண்ணீரை துடைத்து கொண்டாள். புரியாமல் பேசாத பாப்பு என அவன் துவங்க, அவன் என்ன வேணா பேசிட்டு போட்டும், அவன் என்னத்தானே சொல்கிறான், உனக்கு எதுக்கு அவ்வளோ கோபம் விஜு என்றவளின் கேள்வியில் மூவரும் அதிர்ந்தனர். மீண்டும் அவளை தொடர்ந்தாள். எனக்கு தெரியும் அவன் என்னை பற்றி தான் பேசியிருப்பான், அதான் ரத்தம் வர்ற அளவுக்கு அடிச்சிருக்க. நீ கோவப்பட்டு ஒவ்வொரு தடவையும் நிதானத்தை இழக்க நான் தான் காரணம். அந்த மதிக்கும் உனக்கும் இடையில பிரச்சனை வந்ததுக்கு காரணமே நான் தான். ஆச்சி சொன்னது சரிதான், என்னால் தான் எல்லா ப்ராப்ளமும். நான் ஏன் பொண்ணாக பிறந்து தொலைச்சேன்? அதனால தானே என் ரெஸ்பான்சிபிலிட்டியை நீங்கள் எல்லாரும் எடுத்துக்கிறீங்க. சரி, இனிமேல் என்ன நானே பார்த்துப்பேன். எனக்கு யாரும் வேண்டாம், யாரோட பாதுகாப்பும் வேண்டாம் என்றவள் பதிலை எதிர்பார்ப்பதாக இல்லை. மூவரின் சமாதானத்தையும் கேட்கும் மனநிலையிலும் இல்லை. தாமதிக்காமல் கீழே சென்று விட்டாள். விஷால் விஸ்வாவிடம், விஜு மதி என்ன சொன்னான் என வினவ, டூரில் நடந்த இன்சிடெண்ட் எப்படியோ தெரிஞ்சுக்கிட்டான்னா அவன் பாப்புவ. வார்த்தையை முடிக்கும் முன் கோபம் தலைக்கேற கையை ஓங்கி சுவற்றில் குத்த ரத்தம் துளிர்த்தது அவனது கைகளில். டேய் பைத்தியமா உனக்கு, பார் கையில் ரத்தம் வருது என்று கையை விஷால் ஆராய கௌதம் அவன் தோள் பற்றி, விஜு அவளுக்கு நிச்சயமா ஒரு நாள் தெரியும் வருடா, உண்மை போக மாதிரி மறைக்கிறது கஷ்டம், கண்ட்ரோல் your self என்றான். விஷால் கையை ஆராய்ந்து விட்டு அவன் முகத்தை ஏறிட்டு, அவளை கொஞ்ச நாள் அவள் போக்கில் விடலாம், அவளே சரியாயிடுவா, அது வரைக்கும் நீ எதுவும் கிறுக்குத்தனம் பண்ணி வைக்காத, அந்த பெருமாள் பையனை நான் பார்த்துக்கிறேன் என்று விட்டு இருவரும் செல்ல தனியாக வானை வெறிக்க துவங்கினான். அடுத்து வந்த நாட்களில் தியா பெரும்பாலும் அமைதியாகவே இருந்தாள். அவ்வப்போது திவியின் வருகை அவள் மனதுக்கு இதமாக இருந்தது. அன்று மாலை பூக்கூடையுடன் வந்த ஜானகி அதை தொடுத்து மாலையாக்கி கொடுத்தார். கேட் திறக்கும் சத்தம் கேட்டு வாயிலை பார்க்க நீல நிற தாவணியில் வந்து கொண்டிருந்தாள் திவ்யா. தொலைவில் அவளை பார்த்து புன்னகைத்தவள் அவர் அருகில் வந்து அமர்ந்து கொண்டாள். திவ்யா துருதுருவென்று இருப்பதால் அவளை ஜானகிக்கு மிகவும் பிடிக்கும். தியாவை போலவே அவளையும் பாவிப்பார். என்ன ஜானுமா, மணியாச்சு, இப்பதான் பூ தொடுக்கிறீங்க என்று அவருக்கு ஏதுவாக பூக்களை அடுக்கினாள் திவி. அவரும் அவளுக்கு பதிலளித்தபடி பூவை தொடுத்தார். அதன் பின்னர் விடை பெற்று வீட்டுக்குள் செல்ல, அடடே திவி வாடா, எப்போ வந்த என கேட்ட சீதாவின் குரல் வந்த திசையை நோக்கி, இப்போதான் அத்தை வந்தேன், நான் பாப்புவை பார்த்துட்டு வர்றேன் என்று படியை நோக்கி திரும்ப எதன் மீதோ மோதி நின்றாள். அத்தியாயம் இருபத்தி நாலு முடிவுற்றது. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மேகதூதம் தமிழ் நாவல்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த கதையுடன் உங்களை சந்திக்கும் வரை எங்களுடன் இணைந்திருங்கள். இது மேகதூதம் தமிழ் நாவல்களின் சங்கமம். நன்றி, வணக்கம்.